அமிலங்களின் வேதி பண்புகளில் நம்ம அடுத்ததாக பார்க்குறது COH தொகுதி ஈடுபடும் வினைகள் தான் பார்க்குறோம். First RC double bond O single bond OHல hydrogen O oxygen hydrogen bond break ஆகிற மாதிரி பார்த்தோம். அடுத்தது OH பாண்ட் ரியாக்ஷனில் இன்வால்வ் ஆகிற மாதிரி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த COH group தொகுதி வந்து வினையில் ஈடுபடுற மாதிரி பார்க்க போகிறோம் வினைகள். அப்போ பாருங்க, அதில் நம்ம ஒடுக்க வினைகள் தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். ஒரு அமிலத்தை எடுத்துகிட்டு நம்ம ஒடுக்கம் பண்ணோம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து ஒரு ஆல்கஹால் எடுத்து ஆக்சிஜன் ஏற்றம் பண்ணுறப்போ நமக்கு டேரெக்டாக நமக்கு என்ன கிடைச்சிச்சு, அமிலம் கிடைச்சிச்சோ அந்த மாதிரி அது அப்படியே அப்படியே ரிவர்ஸ் ரியாக்ஷன் தான். ஒரு அமிலத்தை எடுத்துகிட்டு நம்ம ஒடுக்கம் பண்ண போகிறோம், ஹைட்ரஜனை சேர்த்த போகிறோம். நாம் எடுத்துக்கக்கூடிய ஒடுக்கும் காரணி வலிமையான ஒடுக்கும் காரணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் அப்படிங்கிறது ஒரு வலிமையான ஒடுக்கும் காரணி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அமிலத்தை டைரெக்டாக ஆல்கஹாலாக மாற்றிடுவாங்க. அப்போ இந்த ஆர் குரூப் என்னவோ அது அப்படியே நம்ம எழுதிக்க போகிறோம். இந்த ஒரு கார்பனுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிட்ல அந்த கார்பன் தான் ஆல்கஹாலாக மாற போகிறாங்க, CH2OH மாற போகிறாங்க. அப்போ முதன்மை ஆல்கஹாலாக மாறாங்க. அப்புறம் அமிலத்தை நம்ம வலிமையான ஒடுக்கும் காரணியை கொண்டு ஒடுக்கிறப்போ முதல்நிலை ஆல்கஹாலாக மாறுறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, கார்பாக்சிலிக் அமிலங்களின் கார்பாக்சிலிக் தொகுதி நீக்க வினை. அப்போ ஒரு அமிலத்தினுடைய உப்பு நம்ம எடுத்துட்டோம். ஓகேவா? ஒரு அமிலத்தினுடைய சோடியம் உப்பு நம்ம எடுத்துட்டு யார் கூட ரியாக்ஷன் பண்றோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு, கால்சியம் ஆக்சைடு, இது சோடா சுண்ணாம்பு நம்ம சொல்லுவோம். சோடா சுண்ணாம்பு 3:1 அப்படிங்கிற விகிதத்தில் இவங்க இருப்பாங்க. சோடா சுண்ணாம்பு. இந்த சோடியம் ஹைட்ராக்சைடும் கால்சியம் ஆக்சைடையும் நம்ம சேர்த்து வெப்பப்படுத்த போகிறோம். நமக்கு இங்கே என்ன வெளியில போயிடுவாங்க அப்படின்னா இந்த Na2CO3. இந்த கால்சியம் ஆக்சைடு ரியாக்ஷனில் இன்வால்வ் ஆகாது, வினையில் ஈடுபடாது, அப்படியே தான் இருக்கும். அப்போ இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு இருக்கக்கூடிய இந்த சோடியம் ப்ளஸ் இந்த ஆக்சிஜன் ப்ளஸ் இந்த COO. அப்போ இங்கே CO2 இருக்குதா, ப்ளஸ் இந்த ஆக்சிஜன் வந்துட்டாங்கன்னா CO3 மாறிடுவாங்க. CO3 இங்கே ஒரு Na, இங்கே ஒரு Na, அப்போ Na2CO3 வெளியில் போயிடும். அப்போ இந்த ஹைட்ரஜன் ஆட்டோமேட்டிக்காக இவங்க கூட ரியாக்ஷன் ஆகிடுவாங்க. அப்போ RH கிடைச்சிடும். RHங்கிறது ஒரு ஹைட்ரோ கார்பன் கிடைச்சிடும். ஓகேவா? ஒரு அல்கைல் குரூப் நமக்கு வந்து ஹைட்ரோ கார்பனாக கிடைச்சிடும். அப்போ கார்பாக்சிலிக் நீக்கவினை அப்படிங்கிறது இதில் CO2 group வெளியில் போகிறாங்க இல்லையா, இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தில் RCOO அப்படிங்கிறது என்னது, RCOH அப்படிங்கிறதான கார்பாக்சிலிக் அமிலம். அதில் H plus போயிடுச்சுன்னா CO- இருக்கும். இந்த குரூப் வெளியில் போனால் கார்பாக்சிலிக் தொகுதி நீக்க வினை. இந்த CO2 group வெளியில் போகிறாங்க இல்லையா, அந்த சால்ட்லேருந்து அமிலத்தினுடைய உப்புலேருந்து CO2 group வெளியில் போகிறாங்களா, அதுதான் நம்ம கார்பாக்சிலிக் நீக்க வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? அப்போது இதுக்கு பேர் சோடா சுண்ணாம்பு. சோடியம் ஹைட்ராக்சைடும் கால்சியம் ஆக்சைடும் சேர்ந்தது தான் சோடா சுண்ணாம்புன்னு சொல்கிறோம். இதில் கால்சியம் ஆக்சைடு வினையில் ஈடுபடாமல் அப்படியே தான் இருப்பாங்க, இவங்க தான் வினையில் ஈடுபடுறாங்க. அப்போ Na2CO3 வெளியில் போயிட்டா இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துடும். ஓகேவா? அப்போ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது, இப்போ இவங்க பிரேக் ஆகிற மாதிரி பார்த்தாச்சு, இவங்க OH வெளியில் போகிற மாதிரி பார்த்தாச்சு. இந்த COH பாருங்க ஆல்கஹாலாக மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ரியாக்ஷன் பார்த்தோம். இந்த COH reaction ஆகிற மாதிரி பார்த்தாச்சு. அடுத்தது இந்த ஆல்கைல் குரூப் வினையில் ஈடுபடுற மாதிரி பார்க்குறோம். ஓகேவா? இந்த வினைக்கு இன்னொரு பேர் தான் HVZ reaction சொல்லுவோம். HVZ வினை அப்படின்னு சொல்லுவோம்.
ஹெல்வோல்ஸ் ஜெலன்ஸ்கி வினை சொல்லுவோம். ஹெல்வோல்ஸ் ஜெலன்ஸ்கி வினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் பாருங்க, ஒரு ஆசிட் நம்ம எடுத்துட்டோம், RCH2COH. இவங்க கூட நம்ம யார் ரியாக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா குளோரின் ரெட் பாஸ்பரஸ் இல்லைனா புரோமின் ரெட் பாஸ்பரஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். சிவப்பு பாஸ்பரஸ், குளோரின் சிவப்பு பாஸ்பரஸ் இல்லைனா புரோமின் சிவப்பு பாஸ்பரஸ் நம்ம வினைப்படுத்தலாம். சரி, இந்த HVZ வினை நடக்கணும் அப்படின்னா இந்த கார்பாக்சிலிக் அமிலம் இருக்கிறாங்க இல்லையா, COOH, இந்த அமிலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் தான் ஆல்பா கார்பன். இந்த COH குரூப்புக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் ஆல்பா கார்பன். அந்த ஆல்பா கார்பனில் இருக்கிற ஹைட்ரஜன் ஆல்பா ஹைட்ரஜன். இதை நம்ம அப்படி எழுதலாமா? இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன் எழுதுறேன். அப்போ இவங்க ஒரு ஆல்பா ஹைட்ரஜன், இவங்க ஒரு ஆல்பா ஹைட்ரஜன். கண்டிப்பாக ஆசிட்டுக்கு இந்த COH group attach ஆகிக்கிற COH group இருக்கிற கார்பனுக்கு, அந்த COH குரூப்புக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பனில் கண்டிப்பாக ஹைட்ரஜன் இருக்கணும். அந்த கார்பன் பேர் தான் ஆல்பா கார்பன். அந்த கார்பனில் இருக்கிற ஹைட்ரஜன் தான் ஆல்பா ஹைட்ரஜன். ஆல்பா ஹைட்ரஜன் இருந்தால் மட்டும்தான் இந்த HVZ reaction நடக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி தான் நம்ம எங்கே பார்த்தோம்? ஆல்டிஹைடு கீட்டோன்ஸில் பார்த்தோம். எங்கே பார்த்தோம்? ஆல்டால் வினை, கனிசோர வினையில் பார்த்துருப்போம். ஓகேவா? ஆல்டால் வினையில் ஆல்பா ஹைட்ரஜன் வேணும், கனிசோர வினைக்கு ஆல்பா ஹைட்ரஜன் தேவையில்லை. அப்போ இங்கே ஆல்பா ஹைட்ரஜன் இருக்கணும். அப்போ எதனால ஆல்பா ஹைட்ரஜன் வேணும்னா இந்த ஆல்பா ஹைட்ரஜன் ரிமூவ் ஆகிட்டு தான் அவங்களுக்கு போல குளோரின் வந்து இங்கே சப்ஸ்டியூஷன் ஆகுறாங்க. ஓகேவா? அப்போ பாருங்க, இப்போ இங்கே RCH2 தானே இருந்துச்சு. CH2ல ஒரு ஹைட்ரஜன் வெளியில் போயிட்டாங்க. ஓகேவா? அப்போ ஆர் என்ன ஆகிடும்? RCH தான் வந்துடும். இந்த COH அப்படியே தாங்க. இவங்க வினையில் ஈடுபட போகிறது கிடையாது. யார் மட்டும் வினையில் ஈடுபட போகிறாங்க? இவங்க தான் வினையில் ஈடுபடுறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் ஆர். ஓகேவா? அப்போ ஒரு ஹைட்ரஜன் வெளியில் போயிட்டாங்க. அந்த ஹைட்ரஜனுக்கு பதிலா ஒரு குளோரின் இங்கே வந்துட்டாங்க, ஒரு குளோரின். அப்போ இன்னொரு குளோரின் என்ன சார் போயிருக்குன்னா அந்த ஹைட்ரஜன் வெளியில் போனாங்களா, அந்த ஹைட்ரஜன் கூட சேர்ந்து HCl வெளியில் போயிருப்பாங்க. ஓகேவா? அப்போ நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, குளோரோ ஆசிட் கிடைச்சிடும். ஆலஜன் சப்ஸ்டியூஷன், ஆலஜன் பதிலீடு அடைந்த ஒரு அமிலமாக கிடைக்குது. எப்போ ஆலஜன் பதிலீடு அடைஞ்சிச்சு? அந்த அமிலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பனில் ஆல்பா கார்பன், அந்த ஆல்பா கார்பனில் இருக்கிற ஹைட்ரஜன் வெளியில போயிட்டு சப்ஸ்டியூஷன் ஆகிட்டு அவங்களுக்கு போல ஆலஜன் வந்து பதிலீடு அடைஞ்சிக்கிறாங்க. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, நைட்ரோ ஏற்ற வினை. நைட்ரோ ஏற்ற வினை. அப்போ நைட்ரோ ஏற்ற வினைன்னு எதை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த HNO3 அப்படிங்கிற நைட்ரிக் அமிலமும் சல்ஃபூரிக் அமிலத்தையும் நம்ம சேர்த்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது NO2+ அப்படிங்கிற நைட்ரோனியம் அயனி கிடைக்கும். இந்த நைட்ரோனியம் அயனி நம்ம எங்கே போய் ரியாக்ஷன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த பென்சோயிக் அமிலத்தில். இந்த பென்சோயிக் அமிலத்தில் பாருங்க, பென்சின் ரிங்கில் அட்டாச் ஆகிக்கிறவங்க ஆசிட். ஓகேவா? இவங்க ஆசிட்டு. இந்த ஆசிட் எலக்ட்ரானை பென்சிலேருந்து எடுத்துக்குவாங்க. எலக்ட்ரானை பென்சிலேருந்து எடுக்கக்கூடிய நேச்சர் யாருக்கு இருக்குது? இந்த ஆசிட் இருக்குது. எதெல்லாம் சார் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா இந்த ஆசிட் அப்படிங்கிறது நம்ம எப்படி எழுதலாம்? C double bond O அப்படின்னு சிங்கிள் பாண்ட் OH அப்படின்னு எழுதலாம். இந்த ஆக்சிஜன், இந்த கார்பனை விட இந்த ஆக்சிஜனுக்கு எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம். எலக்ட்ரான் எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜன் நெகட்டிவ் ஆகும், இந்த கார்பன் பாசிட்டிவ் ஆகிடும். இப்போ இந்த கார்பனுக்கு எலக்ட்ரான் வேணும். ஓகேவா? இந்த கார்பனுக்கு எலக்ட்ரான் வேணும்னா பாசிட்டிவ் ஆக்குறாங்க, நேர்மின் சுமையாக்குறாங்க. அப்போ இந்த கார்பன் இந்த பென்சின் ரிங்லேருந்து எலக்ட்ரான் எடுத்துக்கும். இதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். இந்த பென்சின் ரிங்கில் அட்டாச் ஆகிக்கிறவங்க COOH acid, அவங்க பென்சின் ரிங்லேருந்து அந்த பை எலக்ட்ரானை எடுத்துக்குவாங்க.
அப்போ யார் ஒருத்தங்க பென்சின் வளையத்தில் ப்ரெசன்ட் ஆகிக்கிறாங்களோ, இணைஞ்சிக்கிறாங்களோ, அந்த இணைஞ்சிக்கிறவங்க பென்சின் வளையத்திலிருந்து எலக்ட்ரான் எடுத்துட்டாங்கன்னா அந்த மாதிரியான சேர்மத்தில் நம்ம நைட்ரோ ஏற்றம் பண்ணணும். அப்போ எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம் அப்படின்னா, எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டியூஷன் அப்படின்னா எலக்ட்ரான் கவர் பொருள் பதிலீட்டு வினை பண்ணோம் அப்படின்னா இங்கேருந்து வரக்கூடிய குரூப் எங்கே போய் அட்டாச் ஆகுனா மெட்டா பொசிஷனில் தான் அட்டாச் ஆகும். மெட்டா தொகுதியில் தான் போய் சேரும். அப்போ இது ஒரு மெட்டா தொகுதி, இது ஒரு மெட்டா தொகுதி. வரக்கூடிய NO2 எங்கே வரும்? மெட்டா பொசிஷனுக்கு போயிடும். மெட்டா நைட்ரோ பென்சோயிக் அமிலம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம், எந்த பொசிஷனுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது. அப்போ எந்த பொசிஷனுக்கு போகிறாங்க? ஆர்த்தோ பாராக்கு ஏங்க சார் இங்கே ஆர்த்தோக்கோ பாராக்கோ போகலன்னா பென்சின் ரிங்கு இவங்க இந்த பென்சின் வளையத்தில் சேர்ந்துக்கிறவங்க யார்? அமிலம். அந்த அமிலம் பென்சின்லேருந்து எலக்ட்ரான் எடுத்துக்கிறதுனால இவங்களை மெட்டா ஆற்றுப்படுத்தும் தொகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால NO2 வந்து இங்கே அட்டாச் ஆகுறாங்க மெட்டா பொசிஷனில். ஓகேவா? அப்போ மெட்டா நைட்ரோ பென்சோயிக் அமிலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் தான் அமிலத்தோடைய வேதியியல் பண்புகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததான் அமிலங்களின் இயற்பியல் பண்புகள் பார்த்துட்டா அந்த டாபிக் முடியுது. ஓகேவா? அப்போ அமிலங்களின் இயற்பியல் பண்புகள் பாருங்க. ஃபர்ஸ்ட் இயற்பியல் நிலைமை பார்க்குறோம். எப்படி நம்ம ஆல்டிஹைடு கீட்டோனுக்கு பார்த்தோமோ அதே மாதிரி தான் இப்போ ஒரு அமிலம் நம்மகிட்ட இருக்கு, அதில் இருக்கிற கார்பனுடைய எண்ணிக்கை 9, 9க்கு கீழேயோ இல்லை 9, மேக்ஸிமம் 9 கார்பன் இருந்தாங்கன்னா அவங்க என்ன பாருங்க, 9 வரை கொண்ட கார்பன்கள் கொண்ட அமிலங்கள் அறை வெப்பநிலையில் நிறமற்ற திரவங்களாக உள்ளன. கலரே இல்லாத லிக்விட் ஸ்டேட்ல இருப்பாங்க அந்த அமிலம். சப்போஸ் 9 கார்பனோட அதிகமாக இருந்தாங்கன்னா அவங்க லிக்விட் ஸ்டேட்ல இல்லாமல், அதாவது திரவமாக இல்லாமல் ஒரு சாலிட் ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. சாலிட்னா ரொம்ப கெட்டியான பொருள் கிடையாது, திடப்பொருள் கிடையாது, மெழுகு போன்ற திண்மங்களாக மாறிடுவாங்க. மெழுகு அப்படின்னா உடச்சா உடஞ்சிரும் தானே, கிறிஸ்டல் நேச்சர் இருக்கும், உடையக்கூடிய தன்மை இருக்கும். அப்போது 9 கார்பன் வரைக்கும் இருக்கக்கூடிய அமிலங்கள் திரவ நிலையில நிறமற்ற அமிலங்களாக இருப்பாங்க. 9 விட அதிகமாக கார்பன் இருந்தாங்கன்னா அவங்க மெழுகு போன்ற திண்மங்களாக இருப்பாங்க. அடுத்து கொதிநிலை பாருங்க. ஏற்கனவே நம்ம ஆல்கஹால் கீட்டோன் பார்க்குறப்போ இந்த கான்செப்ட் நம்ம பார்த்துக்கிறோம். ஹைட்ரோ கார்பனை விட ஈத்தருக்கு அதிகம் கொதிநிலை, ஈத்தரை விட ஆல்டிஹைடுக்கு கொதிநிலை அதிகம், ஆல்டிஹைடை விட கீட்டோனுக்கு கொதிநிலை அதிகம், இவங்க எல்லாத்தையும் விட ஆல்கஹாலுக்கு அதிகம்னு சொல்லி நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அமிலத்தை கூட இவங்களை நம்ம வேறுபடுத்தி பார்க்க போகிறோம். அப்போ ஹைட்ரோ கார்பனை விட, ஈத்தரை விட, ஆல்கஹாலை விட, ஆல்டிஹைடை விட, கீட்டோனை விட, ஆல்கஹாலை விட அமிலத்துக்கு கொதிநிலை அதிகம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அமில மூலக்கூறுக்கும் இன்னொரு அமில மூலக்கூறுக்கும் இடையில ஹைட்ரஜன் பிணைப்பு இருக்குது. இந்த விடுபட்ட கோடுகளால் நோட் பண்ணிக்கிறோம்ல, இதை தான் நம்ம ஹைட்ரஜன் பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு மூலக்கூறுக்கும் இன்னொரு மூலக்கூறுக்கும் இடையில ஹைட்ரஜன் பிணைப்பு இருக்கிறதுனால இதை நான் மூலக்கூறுகளுக்கு இடையேயான ஹைட்ரஜன் பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். மூலக்கூறுகளுக்கு இடையேயான ஹைட்ரஜன் பிணைப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் அவங்க அந்த பாண்டு பிரேக் ஆகிட்டு அந்த சொல்யூஷன், அந்த கரைசல் கொதிக்கிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கும். அப்போ அதிகமான வெப்பநிலை எடுத்துக்குவாங்க. அப்போ அவங்களுடைய கொதிநிலை அதிகம். ஓகேவா? இவங்களுடைய பாயிலிங் பாயிண்ட் அதிகம். யாருக்கு? அமிலத்துக்கு அதிகம் எல்லாத்தையும் விட. அப்போ யார் யாரை விட? Hydro carbon, ether, aldehyde, ketone, அடுத்தது ஆல்கஹால், இவங்க எல்லாத்தையும் விட கார்பாக்சிலிக் அமிலங்களுக்கு கொதிநிலை அதிகம். அது கரைதிறன் பாருங்க. கரைதிறன் பார்க்குறப்போ நம்ம தண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். வாட்டர் எடுத்துட்டு அந்த வாட்டரில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கார்பாக்சிலிக் ஆசிட் நம்ம போட போகிறோம். இந்த கார்பாக்சிலிக் ஆசிட் இருக்கக்கூடிய கார்பன் நம்பர் ஆஃப் கார்பன் கம்மியாக இருந்துச்சுன்னா, கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை கம்மியாக இருந்தாங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளாக CH3 CH2 COHன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை கொண்டு போய் நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இது ஆசிட்டு, இவங்க ஹைட்ரோ கார்பன், கரெக்டாக ஹைட்ரஜனும் கார்பன் இருக்கிற பார்ட், இது ஹைட்ரோ கார்பன் பகுதி. இந்த மாதிரி நான் ஒரு ஆசிட் எடுத்து தண்ணியில் போடுறேன். CH3 CH2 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 COOH. இது ஆசிட் பார்ட்டு, இது ஹைட்ரோ கார்பன் பகுதி. இங்கே பாருங்கள், ஹைட்ரோ கார்பன் பகுதி இங்கே கம்மியாகுது, இங்கே அதிகமாகுது. இவங்களை தண்ணியில் போட்டால் இந்த ஆசிட் தண்ணியில் சீக்கிரம் கரைஞ்சிடும். ஆனால் இவங்க தண்ணியில் கரைய மாட்டாங்க. ஏன்னா இந்த ஹைட்ரோ கார்பன் நீருடன் நீர் வெறுக்கும் தன்மை உடையது. இந்த ஹைட்ரோ கார்பனுக்கு நீர் வெறுக்கும் தன்மை இருக்கிறதுனால அவங்க அதிகமாக இருந்தாங்கன்னா தண்ணியில் கரைய மாட்டாங்க. அப்போ குறைவான கார்பனை கொண்ட அமிலங்கள், அமிலம் தான், அதில் கார்பன் கம்மியாக இருக்கணும், அவங்க தண்ணியில் கரைஞ்சிருவாங்க. ஆனால் அதிக கார்பனை கொண்ட அமிலங்கள் தண்ணியில் கரையாது. ஓகேவா? அப்போது இந்த கரைதிறன், இந்த கொதிநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ இதெல்லாம் தான் இந்த அமிலங்களுடைய இயற்பியல் பண்புகள். அப்போது இந்த டாபிக் உடையும் ஆல்டிஹைடு, கீட்டோன் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் அப்படிங்கிற இந்த யூனிட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அப்போது நீங்கள் கார்பாக்சிலிக் அமிலங்களுடைய பயன்கள் இருக்கும். ஓகேவா? ஒரு 4 லைன் இருக்குது, அதை நம்ம தியரியை நம்ம வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? அப்போ இந்த லெசன்லேருந்து 3 கொஸ்டின் இல்லைன்னா 2 கொஸ்டின் நம்மளுடைய நீட் எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மேக்ஸிமம் வரக்கூடிய கொஸ்டின் வந்து பெரும்பாலும் ஈக்குவேஷனாக கேட்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பார்ட்டு அப்படிங்கிறதுனால ஈக்குவேஷனாக என்ன ப்ராடக்ட் கிடைக்கும், என்ன விளைபொருள் கிடைக்கும், வினை கொடுத்துட்டு வினை விளைபொருள் என்ன வரும் அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.